Sindhu Bhairavi new promo தேவையில்லாத தப்பா நடந்துக்கிறாங்க, அதனால ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்னேகான்றாங்க. நான் என்னவோ நினைச்சானா நீ என்னடனா இந்த அளவுக்கு கேவலமா யோசிக்கிற சிவா. இல்லை சிவா, நீ எனக்கு வேணுன்றாங்க. இங்க பாரு, நீ எனக்கு வேண்டாம் சரியா, இந்த அளவுக்கெல்லாம் நீ நடந்தப்பட நினைக்கல ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிட்டு போறாங்க. ஸ்னேகா இருந்துட்டு ஐயோ இப்படி ஆகி போச்சு, நான் ஒன்று நினைச்சேன் ஆனால் இங்கே நடந்தது எல்லாம் வேற ஒன்னால இருக்குன்றாங்க. சிவாவை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு சிவா சிவான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சிவா கேட்காம கோவமா வெளியே வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்து சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டாக்டர் வந்து எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணல, ஆனால் இந்த சிந்து அடங்கவே மாட்டேங்கிறா, இவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சிந்து ஸ்னேகம் மேல ரொம்பவே கோவமா இருக்காங்க. சிவாவுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவளை அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சிந்துவுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் நனைஞ்சி ஃபுல்லாக நனைஞ்சு வந்துட்டியா இந்த டவுல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன நீ ஈரமா இருக்க, இல்லை வெளியே போயிருந்தா அதான் நானும் நனைஞ்சிட்டே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறமா ஸ்னேகா நடந்துக்கிற விஷயத்த நினைச்சிட்டு ரொம்பவே கோவமா இருக்காங்க சிவா. ஸ்னேகா இந்த அளவுக்கு இருப்பான்னு நினைக்கல, இந்த அளவுக்கு தப்பா நடந்துக்கிறாளே அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. இந்த இடத்துல ஸ்னேகா மேல சிந்துவுமே பயங்கர கோவமா இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேர் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.